Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான tiffin sambar தான் வந்து செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபியும் கூட, டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் இட்லி தோசை அப்படின்னு சொன்னாலே இந்த சாம்பார் தான் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் நான் வந்து சம அளவு எடுத்து சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் துவரம்பருப்பையும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பருப்பையும் சேர்த்துமே 150 கிராம் அளவுக்கு வெயிட் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 10 பல் பூண்டையும் சேர்த்துட்டு 4-5 விசில் விட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு தக்காளி வந்து சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு 3 தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது போல் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு காரமும் இப்போவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். வரமிளகா சேர்க்க போகிறேன். 5 வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் சாம்பார் கலர் கொடுக்கறதுக்காக 4 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்னும் காரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 மிளகாய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி விதை இருந்தால் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லி விதை இல்லைன்றதுனால 1 டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா நைஸாக இது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி வரமிளகாலாம் எதுவுமே தெரியக்கூடாது, நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இது போல் அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு ஒரு 10 பல் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் சேர்த்துட்டு செய்யும் போது நல்லா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாம், இது போல் கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் 2 சிட்டிகை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் சாம்பார் பொடி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் 2 சிட்டிகை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன், இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுது இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். தக்காளியுடைய பச்சை மணம் போகணும், அப்போ தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியுடைய பச்சை மணம் நல்லா போகிற வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். தக்காளியோட பச்சை மணம் நல்லா போனதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பை நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு புளிக்கரைசல் சேர்த்துக்க போகிறேன். தக்காளி வந்து நம்ம நிறையாவே சேர்த்துருக்கோன்றதுனால புளிக்கரைசல் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா சாம்பார் வந்து புளிக்கிற மாதிரி ஆகிடும். தக்காளியோட புளிப்பே உங்களுக்கு போதும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து புளிக்கரைசலை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நான் லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப லைட்டாக வந்து புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். tiffin sambar அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிறேன். சாம்பாரை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா சாம்பார் கொதிக்கட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக இது கூட கொத்தமல்லியை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். tiffin sambar வந்து ரெடி. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பருப்பை வேக வச்சுக்கிறோம், தக்காளி அரைச்சிக்கிறோம், அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு பருப்பை ஊற்றி நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துடுறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோ இல்லை தோசையோ செஞ்சுட்டு நீங்கள் இந்த சாம்பாரை சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். முக்கியமாக இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா பூ போல் இட்லியை செஞ்சுட்டு இந்த மாதிரி தண்ணியாக ஒரு சாம்பாரை செஞ்சு நீங்கள் இது போல் இட்லியில் ஊற்றி கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் tiffin sambar செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இட்லி சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.